வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். பரீட்சை வினாத்தாள் கசிவு தண்டனை வழங்குமாறு வலியுறுத்தல். தேர்தல் முறைப்பாடுகளை தெரிவிக்க விசேட தொலைபேசி இலக்கங்கள். மேல் மாகாணத்தில் அதிகளவில் பதிவாகும் டெங்கு நோயாளர்கள். லண்டன் ஆக்ஸ்போர்ட் வீதியில் போக்குவரத்து தடை. பங்களாதேஷ் டெஸ்ட் தொடர் சாதனைகளை படைக்க காத்திருக்கும் அஸ்வின். இனி விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் வாட்ஸ்அப் செயலி மூலம் ஆசிரியர் ஒருவரால் பகிரப்பட்டதாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினால் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பரீட்சை வினாத்தாள்களை புகைப்படம் எடுப்பது, காணொலியாக பதிவு செய்வது மற்றும் சமூக ஊடகங்களில் பதிவேற்றுவது போன்ற செயற்பாடுகள் திட்டமிட்ட குழு ஒன்றினால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த காலங்களில் இவ்வாறு பரீட்சை வினாத்தாள்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தன. இவ்வாறான சம்பவங்கள் மாணவர்களின் உளநலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் செயற்பாடாகும். இந்த விடயம் தொடர்பில் தெளிவானதொரு விசாரணையினை முன்னெடுத்து தண்டனை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு பரீட்சைகள் திணைக்களத்திற்கு உள்ளது. எனவே இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட தொலைபேசி இலக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதனூடான தேர்தல் சட்டமீறல்கள் மற்றும் வாக்கெடுப்பின் போதான சட்டவிரோதமான செயற்பாடுகள் தொடர்பில் அறிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ராஜகிரிய தேர்தல் செயலகத்தில் நிறுவப்பட்டுள்ள தேசிய தேர்தல் முறைப்பாடுகள் முகாமைத்துவ பிரிவுக்கு இது தொடர்பான முறைப்பாடு அறிவிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு மக்களிடம் கோரியுள்ளது. தொலைபேசி இலக்கங்களானது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி எட்டு அறுபத்தி எட்டு நூற்றி ஐம்பத்தி மூன்று. பெக்ஸ் இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி முப்பத்தி மூன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி முப்பத்தி ஐந்து மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி முப்பத்தி ஏழு. வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் எழுபது ஐம்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. காவல்துறை பிரிவு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி முப்பத்தி ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பது அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இருபத்தி ஏழு தொண்ணூற்றி ஆறு ஐநூற்றி நாற்பத்தி நாலு. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது.
அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளனர். அதன் குறித்த மாகாணத்தில் பதினையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் தொள்ளாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லண்டனில் ஆக்ஸ்போர்ட் வீதியின் ஒரு பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை நகர மேயர் சாதிக் கான் அறிவித்துள்ளார். இந்த ஆக்ஸ்போர்ட் வீதி உலகின் பரபரப்பான வர்த்தக பகுதியில் ஒன்றாகும். மேலும் குறித்த ஆக்ஸ்போர்ட் வீதியை தினமும் சுமார் அரை மில்லியன் மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த திட்டத்திற்கு சுமார் நூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்ட் செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மற்றும் பல்வேறு அரசு அதிகாரிகள் தகவல் தொடர்பாக பயன்படுத்தி வரும் பேஜர் கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. இதில் எட்டு பேர் உயிரிழந்ததாகவும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. காசா போர் தொடங்கிய பின்னர் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிஸ்புல்லா அமைப்பினர் கை தொலைபேசிகளை பயன்படுத்துவதை தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று அவர்கள் பயன்படுத்தி வந்த பேஜர் கருவிகள் ஒரே நேரத்தில் வெடித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பேஜர் கருவிகளில் பயன்படுத்தப்படும் லித்தியம் மின்கலங்கள் அதிகமாக சூடேறியதால் இந்த வெடிப்பு நிகழ்ந்துள்ளதாகவும் இதில் இஸ்ரேலிய சைபர் தாக்குதல்களாக இருக்கலாம் எனவும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டுக்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை பதிலளிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனி விளையாட்டு செய்திகள். இந்தியா வந்துள்ள பங்களாதேஷ் அணி டெஸ்ட் மற்றும் இருபதுக்கு இருபது தொடரில் விளையாட உள்ளது. பத்தொன்பதாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் டெஸ்ட் போட்டி தொடங்க உள்ளது. இத்தொடரில் தமிழக வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் பல சாதனைகளை படைக்கவிருக்கிறார். இதுவரை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற சாதனையில் ஆஸ்திரேலிய வீரர் நேதன் லயன் முதலிடத்தில் உள்ளார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் மட்டும் இதுவரை நாற்பத்தி மூன்று போட்டிகளில் விளையாட உள்ள அவர் நூற்றி எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். அவருக்கு அடுத்து ஆஸ்திரேலியாவின் தலைவர் பேட் கம்மின்ஸ் நூற்றி எழுபத்தி ஐந்து விக்கெட்டுகளுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். தற்போது நூற்றி எழுபத்தி நாலு விக்கெட்டுகளுடன் மூன்றாவது இடத்தில் அஸ்வின் இருக்கிறார். இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினால் கம்மின்ஸை பின் தள்ளிவிடுவார். மேலும் அவர் பதினாலு விக்கெட்டுகளை எடுக்கும் பட்சத்தில் நெதன் லயனை பின்னுக்கு தள்ளி அதிக விக்கெட்டுகளை எடுத்த வீரர்கள் பட்டியலில் முதலிடத்தில் பிடிப்பார். அதோடு மட்டுமின்றி அடுத்தடுத்து நடைபெற இருக்கும் டெஸ்ட் போட்டிகளில் அவர் இருபத்தி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தும் பட்சத்தில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வரலாற்றில் முதல் பந்து வீச்சாளராக இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்தி வீரர் என்ற சாதனையும் அவர் நிகழ்த்த வாய்ப்பு உள்ளது. இந்தியாவில் நூற்றி இருபத்தி ஆறு சர்வதேச போட்டிகளில் விளையாடி மொத்தம் நானூற்றி ஐம்பத்தி ஐந்து விக்கெட்டுகளை அஸ்வின் வீழ்த்தியுள்ளார். அவர் பங்களாதேஷ் தொடரை இருபத்தி இரண்டு விக்கெட்டுகளுடன் முடித்தால் இந்திய மண்ணில் விளையாடிய போட்டிகளில் நானூற்றி எழுபத்தி ஆறு சர்வதேச விக்கெட்டுகள் வென்ற அனில் கும்ப்ளேவின் சாதனையை முறியடிப்பார். நாலு மற்றும் பதினைந்து விக்கெட்டுகள் வீழ்த்தினால் டெஸ்டில் அதிக விக்கெட் வீழ்த்தியவர்கள் பட்டியலில் மேற்கிந்திய தீவுகளில் ஜாம்பவான் கட்னி வால்ஸ், ஆஸ்திரேலியாவின் நெதன் லயன் ஆகியோரை பின்தள்ளக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. மேலும் இரண்டு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினால் ஷேன் வோர்னேவின் ஐந்து விக்கெட்டுகள் சாதனையை முறியடிப்பார். ஐந்து விக்கெட்டுகள் அதிக முறை எடுத்தவர்கள் பட்டியலில் இலங்கை அணியின் முன்னாள் வீரர் முத்தையா முரளிதரன் முதலிடத்தில் உள்ளார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் அதிக விக்கெட்டுகள் எடுத்தவர்களில் ஆஸ்திரேலியாவின் ஹாசில்வுட் ஐம்பத்தி ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இத்தொடரில் பத்து விக்கெட்டுகளை கைப்பற்றினால் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரில் அதிக விக்கெட்டுகளை கைப்பற்றியவர் என்ற சாதனையை அஸ்வின் படைப்பார். இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.